தொடர்ந்து நமது கடையர் செய்தி பிரிவில் கட்டிடக்கலை, கட்டிடம் கட்டுவதும் அந்த கட்டிடத்தின் மூலம் நிலைநிறுத்தக்கூடிய உறுதியான கட்டிடத்தை பற்றி தொடர்ந்து நமது கடையர் செய்தி பிரிவில் பொதுமக்களின் விழிப்புணர்வுக்காக கட்டிடக்கலைத்துறையில் சில சிறப்பம்சங்களை பற்றி நாம் கூறி வருகிறோம். அதனை அடுத்து தற்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி நமது கடையர் டிவியில் தற்பொழுது பார்க்க போகிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய காத்த மூத்தகுடி என்று புறம்பொருள் வெண்பாமாலை நூலின் வரிகளிற்கேற்ப தமிழர்தம் தொன்மையை புலப்படுத்தும் அத்தகைய தமிழ் கூறும் நல்லுலகை ஆண்ட மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களுடைய காலத்தில் சோழ மன்னர்கள் குறிப்பிடத்தக்க சரித்திரத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களின் கல்லணை கட்டிய கரிகால் பெருவளத்தான், இடைக்காலத்தில் குறுகிய சோழ சாம்ராஜ்யம் மீண்டும் எழுச்சி பெற காரணமாக அமைந்திருக்கக்கூடிய விஜயபால சோழன் தஞ்சையில் பெரிய கோயில் கட்டி அந்த வரலாற்றில் அழியா புகழ் கொண்ட ராஜராஜ சோழன் என பலரையும் குறிப்பிடப்படுவதற்காக அமைத்திருக்கிறார். இவற்றுக்கெல்லாம் மகுடம் வைத்தாற்போல் கடல் கடந்தும் வெற்றி கொடி நாட்டி சோழ சாம்ராஜ்யத்தின் புகழை உலகறிய செய்வதுதான் மாமல்லன் ராஜேந்திர சோழன். இவர் மதுராந்தகன் என்ற இயற்பெயர் கொண்டவர். பரகேசரி ராஜேந்திர சோழன் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்ற சொல்லுக்கு நிகரானவராக இருந்திருக்கிறார் ராஜேந்திர சோழன் அவர்கள். பல போர்களைக் கண்டு அதில் வெற்றியும் குவித்திருக்கிறார். கிபி 1012 முதல் 1044 வரையிலான ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலம் சோழர் ஆட்சியின் பொற்காலமாக திகழ்ந்திருக்கிறது. தென்னிந்திய பகுதிகளை அனைத்தையும் தனது குடையின் கீழ் கொண்டு வந்து ராஜேந்திர சோழன் வடக்கே கங்கை வரையிலையும் கடல் கடந்தும் பல்வேறு வெற்றி கொடிகளை நாட்டியிருக்கிறார். கங்கை கரை வரை சென்றும் மன்னன் மகிபாலனை வென்றிருக்கிறார். இதனால் கங்கை கொண்டான் என்ற பட்டமும் பெற்றிருக்கிறார். ராஜேந்திர சோழன் சிறந்த நாவாய் படை, அதாவது நாவாய் படை என்று கடற்படையை கொண்டிருந்தார். அப்படை கடல் கடந்தும் போரிட்டு மாலத்தீவு, ஸ்ரீவிஜயம், மாலாயா என்றால் தற்போதைய மலேசியா, சிங்கப்பூர் பகுதிகள், சுமத்ரா, கம்போடியா, இந்தோனேசியா மற்றும் மியான்மர் போன்ற நாடுகளில் ராஜேந்திர சோழனின் ஆளுகைக்கு உட்படுத்தியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடாரத்தை, அதாவது மலேசியாவில் உள்ள ஒரு பகுதி, கடாரத்தை வென்றதால் கடாரம் கொண்டான் என்ற ஒரு பட்டத்துடன் ராஜேந்திர சோழன் விளங்கியிருக்கிறார். கங்கை கரையில் வெற்றி கொடி நாட்டிய சோழர் படை அங்கிருந்து பொன் பொருள் மட்டுமன்றி குடம் குடமாக கங்கை நீரையும் கொண்டு வந்து கங்கை கரையில் வெற்றி கொண்ட நினைவை போற்றும் வகையில் தலைநகருக்கே உரிய கோட்டை கொத்தளங்களுடன் கங்கை கொண்டன் சோழபுரத்தை உருவாக்கினார்.
இந்த சோழபுரம் சுமார் 250 ஆண்டுகள் சோழர்களின் தலைநகரமாக விளங்கியிருக்கிறது. தனது தந்தையான ராஜராஜ சோழன் தஞ்சையில் கட்டிய பெரிய கோவிலைப் போன்று ஒரு கோவிலை கட்ட முனைந்து அழகிய சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய கோவிலையும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தீர்மானித்திருக்கிறார். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் 13.5 அடி உயரமும் 62 அடி சுற்றளவும் கொண்ட ஒரு கல்லிலான தமிழகத்தில் மிகப்பெரிய சிவலிங்கமாகவும் இருக்கிறது. இங்குள்ள நந்தியானது தஞ்சை பெரிய கோவில் நந்தியை விட மிகப்பெரியதாகவும் இருக்கிறது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளி பட்டு அந்த சூரிய ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகள் அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக இந்த ஒளி தெரியும். அந்த ஒளி தெரியும் வகையில் வடிவமைத்திருக்கிறார்கள் நமது சிற்ப வல்லுநர்கள். கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இது வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து மிதமான வெப்பத்தை தரக்கூடிய வல்லமை பொருந்தியதாகவும் இருக்கிறது. இந்த வைக்கல் வேறு எந்த கோவிலும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த கோவிலின் கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. தஞ்சை பெரிய கோவிலுக்கு அடுத்தபடியாக இக்கோவில் விமானம்தான் தமிழகத்தில் பெரிய விமானமாகவும் கருதப்படப்படுகிறது. இறைவனின் பெயரால் பிரகதீஸ்வரர் கோவில் என்று பெயர் கொண்ட இக்கோவிலில் குடமுழுக்கை கங்கையில் இருந்து கொண்டு வந்த புனித நீரை கொண்டு ராஜேந்திர சோழன் நிகழ்த்தியிருக்கிறார். இக்கோவிலின் அருகே வெட்டப்பட்டிருக்கக்கூடிய சிங்கமுக கிணற்றில் கங்கையில் இருந்து கொண்டு வரப்பட்ட நீர் கலந்திருக்கிறது. இக்கிணற்றில் இருந்து கோவிலுக்கும் அங்கிருந்து தஞ்சையில் உள்ள பெருவுடையார் கோவிலுக்கும் செல்ல சுரங்கப்பாதை உள்ளதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இக்கோவில் கடந்த 2004ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டு தற்போது சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக நிர்மாணித்த ராஜேந்திர சோழன் இங்கு நீர் வளத்திற்காக சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் சோழம் கங்கை என்று அழைக்கப்பட்ட பொன்னேரியை வெட்டியிருக்கிறார். இந்த ஏரிக்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கால்வாய் அமைத்து தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பப்பட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. 1000 ஆண்டு கண்ட கங்கை கொண்ட சோழபுரம் இங்குள்ள பிரகதீஸ்வரர் கோவிலும் தமிழரின் வீரத்திற்கும் சிற்ப கலைக்கும் அடையாளமாக திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் பிற்கால படையெடுப்புகளால் சேதமடைந்திருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தையும் தஞ்சாவூர் மாவட்டத்தையும் இணைக்கும் விதமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1836ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் அணைக்கரையில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே அணைக்கரை கீழணை கட்டப்பட்டது. அப்போது பிரகதீஸ்வரர் கோவில் முன் மண்டபம் மதில் சுவர்களில் உள்ள கருங்கற்களை எடுத்துச் சென்று இந்த அணை கட்ட பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மாமன்னர் ராஜராஜ சோழனின் பிறந்த நாளை முன்னிட்டு இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி திருவாதிரை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழா பல ஆண்டுகளாகவும் கொண்டாடப்பட்டவும், அதாவது 2022ஆம் ஆண்டு முதல் அரசு விழாவாகவும் கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரமும் பிரகதீஸ்வரர் ஆலயம் இன்னும் ராஜேந்திர சோழனின் வீரத்தையும் கட்டிடக்கலையும் சிறப்பையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கட்டிடக்கலைத்துறையை எவ்வளவு நுணுக்கமாகவும் ஒரு அறிவியலாகவும் ஒரு விஞ்ஞானமாகவும் இந்த கட்டிடக்கலையை நாம் கற்க வேண்டும். ஆகையினால் தான் கட்டிடங்களை கட்டுவதும் கட்டுமானங்களை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பில் நமது கடையர் செய்தி பிரிவு வரலாற்று சிறப்பு அம்சங்கள் கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வுகளை எடுத்து நமது கட்டிடக்கலை துறையில் கட்டிடங்களை கட்டக்கூடிய அந்த கட்டுமான நிகழ்ச்சியின் போது அதை ஒப்பிட்டு மக்களுக்கு நாம் படம் பிடித்து காண்பிக்கிறோம். அதே நேரத்தில் தமிழகத்தில் நிலம் பத்திரப்பதிவு செய்வதற்கு ஒரு நல்ல செய்தியும் தற்பொழுது நமது கடையர் செய்தி பிரிவுமாக சொல்லப்போகிறோம். அதாவது முகூர்த்த நாட்களில் சார்பதிவாளர் அலுவலகங்களில் அதிகளவு பத்திரப்பதிவு நடப்பது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பொதுமக்களினுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த நிலையில் தமிழக பதிவுத்துறை முக்கிய அறிவிப்பையும் ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால தான் சுப முகூர்த்த நாட்களில் மட்டும் கூடுதல் டோக்கன்கள் வழங்க பதிவுத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. சுப முகூர்த்த தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிகளவில் ஆவணங்கள் பதிவுகள் நடைபெறும் என்பதனால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. பதிவுத்துறைக்கு கூடுதல் வருவாய், இதன் மூலம் பதிவுத்துறைக்கு கூடுதல் வருவாய் கிடைப்பதுடன் பொதுமக்களின் விருப்பமும் நிறைவேறி வருகிறது. அந்த வகையில் முகூர்த்த தினங்களாக கருதப்படக்கூடிய நாட்களில் பத்திரப்பதிவு செய்யும் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கினால் தங்களுக்கும் பெரும் பயனாக இருக்கும் என்று பொதுமக்கள் கோரிக்கைகளை விடுத்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்களின் இந்த கோரிக்கைகளை ஏற்று வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்களில் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களையும் கூடுதல் முன்பதிவு பிள்ளைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து தமிழக பதிவுத்துறை அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்திக்குறிப்பில் என்னதுன்னா, சுப முகூர்த்த தினங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய கருதப்படக்கூடிய நாட்களில் அதிக ஆவணங்கள் பதிவுகள் நடைபெறும் என்பதனால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கைகள் ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வெள்ளைகள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் 100க்கு பதிலாக 150 முன்பதிவுகள் வெள்ளைகளும், இங்கு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவுகள் வெள்ளைகளும் வழங்கப்படுகிறது. அதிகளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களும் 200க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு பிள்ளைகளும் ஏற்கனவே வழங்கப்படக்கூடிய சூழ்நிலையில் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டு உத்தரவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறை சாதனையில் திமுகவின் இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில் இதுவரை 5.08 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை எட்டியிருப்பதாகவும், தமிழக வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக 5.80 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பெருமிதம் கூறியிருப்பதாக நமக்கு கடையர் செய்தி பிரிவுக்கு செய்தியாக வருகிறது. அதிலும் கடந்த 30/4/2025 அன்று ஒரே நாளில் பதிவுத்துறையில் 272.32 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த பாகப்பிரிவினை பத்திரம், சொத்துக்கள் பாகப்பிரிவினை வழக்குகள் 6 மாதத்தில் முடியுங்கள் என ஹைகோர்ட் அதிரடியாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அல்லது வாரிசுகள் முழு சம்மதத்தோடு சமமாக தந்தையின் பூர்வீக சொத்தை பிரித்து கொள்ளலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வாரிசுகளுக்கு பூர்வீக சொத்தை சமமாக பிரிப்பதில் ஏதேனும் உடன்பாடு இல்லாவிட்டால் அந்த பாகப்பிரிவினையை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். இப்படி பல வழக்குகள் நீதிமன்ற நிலுவையில் இருந்து வருகிறக்கூடிய இந்த சூழ்நிலையில் சென்னை ஹைகோர்ட் முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது பலரது கவனத்தையும் பெறக்கூடிய வகையில் பூர்வீக சொத்தை பிரித்து எழுதி வைப்பதன் பெயர்தான் பாகப்பிரிவினை. அதாவது அப்பாவழி சொத்தில் வாரிசுகளுக்கு கிடைக்கும் சொத்துரிமையே பாகப்பிரிவினை. இது குடும்பத்துக்குள்ளேயே செய்து கொள்ளும் சொத்து உடன்படிக்கை பத்திரமாகும். அதாவது சுயமாக சம்பாதித்த சொத்தினை உறுப்பினர்கள் பிரித்து எழுதி வைப்பதாக இருக்கிறது. அதாவது வழிகாட்டி மதிப்பை 30% உயர்த்தி வழங்குங்கள் சார்பதிவாளருக்கு பதிவுத்துறை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்றி நிலங்களையும் வழிகாட்டி மதிப்புகளை 30% வரை பதிவுத்துறை உயர்த்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. தமிழகத்தில் நிலங்களுக்கு சர்வே எண் மற்றும் தெருவாரியாக வழிகாட்டி மதிப்புகள் பதிவுத்துறை நிர்ணயிக்கிறது. இந்த மதிப்புகள் அடிப்படையில் சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவு செய்யப்படும். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தான் வழிகாட்டி மதிப்புகள் ஒட்டுமொத்தமாக சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதன்பின் அதில் உள்ள சில மாற்றங்களும் செய்யப்பட்டு இருக்கிறது. கடந்த 2023 நடைபெற்று வந்த வழிகாட்டி மதிப்பில் 10% உயர்த்தப்பட்டதாக இருக்கிறது. இதன் காரணமாக வழிகாட்டி மதிப்புகளில் காணப்பட்ட வேறுபாடுகள் சரி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் தான் 2012க்கு பின் வழிகாட்டி மதிப்புகள் உயர்த்தப்படவில்லை என்ற கருத்தில் கொண்டு பதிவுத்துறை அதிகாரிகள் இருந்து வருகிறார்கள். அதே நேரம் வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்க உயர்நிலைக்குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதுமின்றி வழிகாட்டி மதிப்புகள் 30% உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வருகிறது. சமீபத்தில் நடந்த சீராய்வு கூட்டங்களின் போது புதிதாக பதிவுக்கு பத்திரங்கள் வரும்போது வழிகாட்டி மதிப்பை 30% வரை உயர்த்தி அதற்கு ஏற்ப முத்திரை தீர்வை கட்டணங்களாக வசூலியுங்கள் என துறை அமைச்சர் மூர்த்தி வாயிலாக வாய்மொழி உத்தரவாக பிறப்பித்ததாக நம்ம செய்தி பிரிவுக்கு வருகிறது. அமைச்சர் உத்தரவை அறிவிப்பின்றி அமல்படுத்தும் போது பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள் என சார்பதிவாளர்கள் கூறுகிறார்கள். இந்த பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: நிலங்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் சிலர் தனிப்பட்ட தேவைக்காக வழிகாட்டி மதிப்பை விட கூடுதல் மதிப்பில் பத்திரங்களை பதிவு செய்கிறார்கள். இதை ஆதாரமாக வைத்து அந்தந்த பகுதிக்கான வழிகாட்டி மதிப்புகள், அதாவது 30% வரை உயர்த்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய மதிப்புகள் இணையதளத்தில் பதிவு செய்ய அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் புதிதாக சொத்து பத்திரங்கள் பதிவு செய்வோர் இணையதளத்தில் உள்ளதை விட கூடுதல் மதிப்பை சார்பதிவாளர் தெரிவிக்கும் போது அதிர்ச்சி அடைகிறார்கள். சொத்துக்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்துள்ள நிலையில் வழிகாட்டி மதிப்புகள் உயர்வதை தவிர்க்க முடியாததாக அந்த நமது கடையர் செய்தி பிரிவுக்கு நமது செய்தி வட்டாரங்களிலிருந்து செய்தி வருகிறது. ஸோ இது பற்றி இந்த கட்டடக்கலையும் இந்த பதிவுத்துறையும் இந்த வீடு அப்படின்ற ஒரு கான்செப்டில் பில்டிங் வீடு அதுன்றது ஒரு குடியிருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு சூழ்நிலையில் நமது இந்த துறையில் இந்த கட்டிடக்கலை துறையில் ஒரு சிறந்து அந்தருடைய பார்வையாளருக்கு நமது கடையர் செய்தி சில செய்திகளை நம் பொதுமக்களின் கவனத்திற்காக தொடர்ந்து நாம் கூறி வருகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.